மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த உலகிலே ஒரு மனிதர் எவ்வளவு சிறந்தவர், ஒருவர் எவ்வளவு புகழ்மிக்கவர் அல்லது எவ்வளவு பிரசித்தி பெற்றவர் என்றெல்லாம் மனிதர்கள் அளந்து பார்க்கின்ற ஒரு நடைமுறையை நாம் காணுகிறோம். இதோ நமது நாட்டின் தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் ஒரு மனிதனின் வாழ்வை அளந்து பார்க்கும் ஒரு கருவியை, அளவுகோலை இன்று நமக்கு காட்டுகின்றார். அவர் கூறுகிறார், Man becomes great exactly in the same degree in which he works for the welfare of others. ஒரு மனிதன் எவ்வளவு உயர்ந்தவர், எவ்வளவு சிறந்தவர் என்று அளந்து பார்ப்பது எப்படி? இதோ அந்த அளவுகோல். ஒருவர் மற்றவர்களின் நன்மைக்காக எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் சிறந்த மனிதர். பார்த்தீர்களா? ஒரு புதிய அளவுகோல். இதுவரைக்கும் நமக்கு தெரிந்த அளவுகோல் எல்லாம் யாரிடத்திலே பணம் நிறைய இருக்கிறதோ அவர் பெரியவர், யாரிடத்திலே நிறைய சொத்து இருக்கிறதோ அவர், யார் ஒரு பெரிய அறிவாளியாக இருக்கிறாரோ அவர். இதோ நமது தேசப்பிதா நமக்கு ஒரு அழகான அளவுகோலை கொடுக்கிறார். ஒருவர் மற்றவருக்கு செய்கின்ற அந்த நன்மை, எந்த அளவுக்கு நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறோமோ, அதற்காக உழைக்கிறோமோ, அதுதான் நம்மை சிறந்த மனிதனாக்குகின்ற. மற்றவர்களுக்காக நீ நிறைய நன்மை செய்கிறாயா, நீ மிகச்சிறந்த மனிதன். மற்றவர்களுக்காக நீ அதிகம் செய்வதில்லையா, நீ ஒரு கடைநிலை மனிதன். பாருங்கள் இந்த புதிய அளவுகோல். இந்த புதிய அளவுகோலிலே நாம் சிறந்தவர்களாக நிற்க வேண்டுமென்றால், அளக்கப்பட வேண்டுமென்றால், மற்றவர்களுக்காக நாம் அதிகம் நன்மை செய்ய வேண்டும். மீண்டும் அந்த அழகான வரிகளை வாசிக்கிறேன் பாருங்கள். ஒருவர் மற்றவர்களின் நன்மைக்காக எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அதே அளவுக்கு அவர் சிறந்த மனிதராகிறார். இந்த பொருளிலே சிறந்த மனிதர்களாக நீங்கள் ஒவ்வொருவரும் விளங்க அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன்.